கோவை மாவட்டம் thudiyalur அருகே வரப்பாளையம் பன்னிமடை பகுதியில பெண் காட்டு யானை ஒன்று மண்டியிட்டபடி உயிரிழந்த நிலையில கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பார்ப்போர கண்கலங்க செஞ்சிருக்கு. பன்னிமடை வரப்பாளையம் சாலையில வனப்பகுதியிலிருந்து நேற்று இரவு வெளியில வந்த யானை கூட்டத்தை வனப்பணியாளர்கள் மற்றும் இரவு நேர ரோந்து குழுவினர் திருப்பி அனுப்பியிருக்காங்க. அந்த யானை கூட்டத்திலிருந்து ஒரு குட்டி யானை மட்டும் தனிச்சு விடப்பட்டிருக்கு. இந்த நிலையில அந்த குட்டி யானைய இன்று காலை வனத்துறையினர் மீண்டும் மீட்டு வனப்பகுதிக்குள்ள அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ பக்கத்துல சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுல தான் தனியார் நிலத்துல இந்த பெண் யானை இறந்து கிடந்ததை பார்த்திருக்காங்க. வனத்துறையினர் மீட்ட அந்த குட்டி யானையுடைய தாய் தான் இந்த பெண் யானையா அல்லது வேறொரு யானை கூட்டத்தை சேர்ந்ததா, எப்படி இந்த பெண் யானை உயிரிழந்ததுன்னு பல கட்ட ஆய்வுகளும் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு பெண் யானை தனியார் தோட்டத்துல உயிரிழந்தது சந்தேகிக்கக்கூடிய வகையில இருக்கிறதுனால போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சூழல்ல மண்டியிட்டபடி பெண் யானை உயிரிழந்திருக்க சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.